வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது 46 வருடமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அற்புதமான ஒரு கட்சி, சமூக போராளி, சமூக போராட்டம் நிறைந்த ஒரு கட்சி அப்படின்னா தமிழகத்திலே அது பாமக தான். அன்னைக்கு பேர், இன்னைக்கு அப்படி இல்லை. அன்புமணி ராமதாஸ் பிரச்சனையால் சிதறுண்டு சின்ன பின்னமாக, இன்னும் தெளிவாக சொல்ல போனால் கொலை வெறியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் பாமகவுக்குள் சில பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறது. குறிப்பாக அன்புமணி இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் கட்சியினுடைய நிலைப்பாடு, தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. அதாவது ராமதாஸே பேட்டி கொடுத்துட்டார். அதாவது வந்து ஒரு கும்பல் இருக்கிறது, ஏன்னா அதற்கு தலைவர் வந்து தலைமை வந்து அன்புமணியும் சௌமியாவுமா. அவரே மகனையும் மருமகளையும் சொல்கிறார். என்ன, நான் வந்து ரெண்டு தவறு செய்து விட்டேன்னு சொல்லிட்டு அதை திரும்ப சொல்கிறேன். நான் ரெண்டு தவறு செய்துட்டேன். அதாவது மத்திய சுகாதார அமைச்சராக அன்புமணி ஆக்கியது, ரெண்டாவது வந்து தலைமை பொறுப்பை வந்து அன்புமணிக்கு கொடுத்தது. மத்திய சுகாதார அமைச்சராக அன்புமணி ஆக்கியது ஒரு பக்கம் இருந்தாலும் தலைமை பொறுப்பை அப்படிங்கிறது எத்தனையோ பேர் இருக்காங்க, GK மணி போன்றவர்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் விட்டு போட்டு அப்புறம் மகனுக்கு தானே அப்படிங்கிற கொடுக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அதனுடைய ஒரு செயல்பாட்டின் ஒரு பிரதிபலிப்பு ராமதாஸ் வந்து அனுபவித்து விட்டார் அப்படின்னு ஒரு வார்த்தையிலே சொல்லிடுறார். நான் ரெண்டு தவறு செய்து விட்டேன் அப்படிங்கிறார். ஆமாம், இப்போ அதே மாதிரி தான் தவறு செய்திருக்கிறார் அப்படின்னா சொல்ல முடியும். செயல் தலைவராக தான் பொண்ணை போட்டிருக்கிறார். ஆமாம், மற்றபடி இளைஞர் அணி தலைவராக வந்து தமிழ் குமரனை கொஞ்சம் மாற்றமாக போட்டிருக்கார். முதல்ல வந்து பேரனை போட்டார். திரும்ப திரும்ப குடும்பத்துக்குள்ளேயே அரசியல் அப்படிங்கிறப்ப அப்புறம் நிறுவன தலைவராக இருக்கிறார் மதிப்புக்குரிய ராமதாஸ் அவர்கள். அப்புறம் அவரே சொல்கிறார், நான் தவறு செய்து விட்டேன் அப்படிங்கிறார். அப்படி ஒரு சூழலில் ராமதாஸோட நிலைமை இன்னைக்கு போயிட்டுருக்கு. மற்றபடி 30/12/2025 பொதுக்குழு கூட்டப்படும். அன்னைக்கு வந்து கூட்டணி யாரோடு அப்படிங்கிறது முடிவு செய்யப்படும் அப்படிங்கிறதையும் ஒரு பொறுப்பாக சொல்லிட்டு இருக்கார். பட் யாரோடு கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பாமக யார் கையில்? இன்னொரு ரகசிய தகவல் போயிட்டுருக்கு. மேலே பாஜகவோட கூட்டணி அன்புமணி முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது ராமதாஸால். பாமக வந்து ராமதாஸ் பக்கம்தான், அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எப்படி தான் இருந்தாலும் சரி, மாம்பழம் வந்து அன்புமணிக்கு தான் அப்படிங்கிறது ஒரு முடிவான ஒரு நிலைப்பாடாக அன்புமணி சரண்டர், அவ்வளோதான் முடிஞ்சு போகுது. மோடி அமித்ஷாட்ட சரண்டர். ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த பாஜக தேர்தல் பொறுப்பாளர் வந்து பாண்டேவா யாரோ நேராக அன்புமணி வீட்டுக்கு தானே போனார், ராமதாஸ் வீட்டுக்கு வரவே இல்லையே. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பாமக கொடி மாம்பழம் எல்லாம் வந்து ராமதாஸுக்கு கிடைக்காது, அன்புமணிக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல். மற்றபடி தேர்தல் ஆணையத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், என்னதான் தேர்தல் ஆணையம் போராடினாலும் தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, மற்றபடி வருமான வரித்துறை, மற்ற சோர்ஸ் எல்லா துறையும் பாஜக கையில் தானே இருக்குது. அப்படிங்கிறப்ப அப்புறம் பாமக அப்படிங்கிற அந்த விலாசம், மாம்பழம், பாமக கொடி எல்லாம் அன்புமணிக்கு தாரை வார்த்து விடுவார்கள் பாஜகவினர் அப்படிங்கிறது ஒரு தகவல். இதையெல்லாம் விட இன்னொரு கொடூரமான ஒரு தகவல் என்னன்னா, என்னை கொலை செய்ய வரும்போது என்ன, இறப்பதற்கு முன் எல்லாவற்றையும் எழுதி வைத்துவிட்டு சாக வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு அருள் எம்எல்ஏ பேட்டி கொடுத்துருக்கார். அது இதை விட கொடூரமாக இருக்கு. அந்த வாழப்பாடி சம்பவம் நடந்தது கொலைவரி தாக்குதல். அதன் அடிப்படையில் அன்புமணி ஆதரவாளர் தான் என்னை கொலை செய்ய வந்தார், நான் உள்ளே இருந்ததுனால தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் கூலிப்படையை ஏவி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிட்டார் அருள் எம்எல்ஏ பாமக. மற்றபடி அன்புமணி என்னை கொலை செய்ய ஆசைன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு பகிரங்கமாக பேட்டி கொடுத்துருக்கார். ராமதாஸை சந்தித்து விட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்குறார். அன்புமணி வந்து என்னை கொலை செய்ய ஆசை அப்படிங்கிறார். ஒன்றுமே புரியல. கட்சி அப்படின்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், மற்றபடி தொண்டரோட நிலைமை என்ன, வரக்கூடிய ஒரு 5-6 மாசத்துல யாரோட கூட்டணி, அதை பற்றி பேசுவாங்க. மற்ற கட்சியெல்லாம் பாருங்க, திமுகலாம் பாருங்க, எத்தனையோ பிரச்சனை இருக்கு. அங்கேயும் இப்போ இவ்வளோ பிரச்சனை இருந்தது. இருந்தாலும் இந்த அளவுக்கு கத்தியை தூக்கிட்டு வெட்டுறதுக்கு, கொலை செய்ய போகிறோம், இந்த மாதிரிலாம் பேட்டி யாரும் கொடுக்கலையே. யார் கொடுத்தா? இருந்தால் கமால் பாக்ஸில் போடுங்க, புரியுதுங்களா? மூக்கா முத்து, அழகிரி, மு க ஸ்டாலின், மற்ற சோன்சோ, கலைஞர் ஐயா, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருந்ததா. மற்ற இத்தபடி கொலைவெறி தாக்குதலாக எந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களும் மற்றபடி எந்த ஒரு நிர்வாகிகளும் எந்த ஒரு கட்சியிலும் அலையவே கிடையாது. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், சேலத்தில் GK மணி ரொம்ப பேட்டி கொடுத்துருக்கார். ரொம்ப சோகமான ஒரு பேட்டி. அதாவது வந்து அன்புமணி வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்கிறார், அதாவது ராமதாஸை சுற்றி தீய சக்திகள் மற்றபடி கைக்கூலிகள் நிறைந்து விட்டார்கள் அப்படின்னு போட்டு சொல்கிறார், மறைமுகமாக குத்துறார். அதை கேள்விப்பட்டு யாருமே வாய் திறக்கல. ஆனால் ஜி.கே. மணி ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப அமைதியானவர், பொறுமையான நபர். இருக்கிற இடமே தெரியாது, சட்டசபைக்கு வந்தாலும் எங்கே இருக்கிறாருன்னே தெரியாது, அந்த மாதிரி அமைதியான நபர். அவர் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதான் ராமதாஸ் தீய சக்திகள் மற்றபடி கைக்குள்ளி சொல்கிறீங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, அதில் என் பேர் இருக்கா பாருங்க அப்படிங்கிறார் ஜி.கே. மணி. கைக்கூலிகள் சொன்னீங்க, மற்றபடி அதில் அந்த தீய சக்திகள்னு சொன்னீங்க இல்லையா, அதில் யார் பேர் இருக்கா தெரியாதுங்க, ஜி.கே. மணின்னு பேர் இருக்கா பாருங்க, அன்புமணியை சொல்லி கேட்குறார். அன்புமணியை நோக்கி சொல்கிறார், ஜி.கே. மணின்னு பேர் இருக்கா பாருங்க, நான் கட்சியை விட்டு விலக தயார் அப்படின்ட்டார். இது அதை விட சோகமான ஒரு பேச்சு. நான் பழுத்த அரசியல்வாதி பாமக ஜி.கே. மணி. ராமதாஸுக்கு அடுத்த ஸ்டெப்பு, ரொம்ப பொறுமையான ஒரு நபர், ரொம்ப ரோசமான ஒரு ஆள். நம்ம டக்குன்னு சொல்லிட்டார், இந்த தீய சக்தி கைக்குள்ளே சொல்லிட்டீங்களே, அது என் பேர் இருக்கா பாருங்க, நான் கட்சியை விட்டு நின்றுக்கிறேன், நீ இடத்த காலி பண்ணி போயிடுற அப்படிங்கிறார். ஆமாம், இதெல்லாம் விட அன்புமணி அந்த ஆதரவாளர் சதாசிவம் எம்எல்ஏ பேட்டி கொடுக்குறார். அருளையும் கைது செய்கிற 40 பேர் கைது உள்ள தூக்கி போகணும், இல்லாவிட்டால் போராட்டம் நடத்துவோம், 10/11/2025 வழக்கு தொடர்வோம் அப்படின்னு இருக்கார். இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு குழப்பங்கள், பலவிதமான சூழல்கள், வன்முறை, கொலைவெறி தாக்குதல். ஓப்பனாகவே சொல்கிறாரு, என்னை கொலை செய்ய வரும்போது இறப்பதற்கு முன் எல்லாவற்றையும் எழுதிவிட்டு சாகுவேன் அப்படிங்கிற அருள் எம்எல்ஏ. அன்புமணி என்னை கொல்ல ஆசை, ஒன்றுமே புரியல. இல்லை, இது எதன் வெளிப்பாடு? ஒருவேளை அன்புமணியால் அருள் எம்எல்ஏவுக்கு ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறத ஓப்பனாகவே சொல்கிறாரு. முதல் அட்டம்ப்ட் அந்த வாழப்பாடி அந்த சம்பவம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். மீண்டும் ஏதாவது நடந்து விடுமோ அப்படின்னு அருள் எம்எல்ஏ பயப்படுகின்றாரா அல்லது என்ன அப்படிங்கிறது தெரியல. இதை வந்து காவல்துறை கண்காணிக்கணும் கட்டாயமா. ஒரு தவறு நடந்து விடக்கூடாது, மிகப்பெரிய ஒரு குற்றம் வந்துவிடக்கூடாது. கட்சிக்குள்ளே இருக்க வேண்டியதான் பலவிதமாக கொலை செய்ய ஆசைப்படுகிறார்கள், மற்றபடி வந்து என்னை கொன்று விடுவார்கள். ராமதாஸே சொல்கிறாரு, ஒரு கொலைகார கும்பல் அப்படிங்கிறாரு. ஒரு இருக்கிறது, அதுக்கு வந்து புருஷனும் பொண்டாட்டியும் தான் அன்புமணியும் சொல்கிறார். அன்புமணி சௌமியா தான் வந்து தலைவி தலைவன் அப்படிங்கிறார். உண்மையிலே தொண்டர்களுடைய நிலைமை என்ன? பாமகவோட தொண்டர்கள் ரொம்ப ரொம்ப சீரியஸான நிலைமை தான். ஆமாம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆமாம், வெற்றி அடைவது குதிரை கொம்பு பாமகவை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம். அருள் எம்எல்ஏ இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆமாம், அவரோட நிலைமை என்ன ஆக போகுது தெரியலையே. அன்புமணியால் அவர் கொலை செய்யப்பட போகிறாரா? மற்றபடி அருள் சொல்வது உண்மையா பொய்யா? வரும் காலங்கள் தான் பதில் சொல்லும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.